திருமாவளவனுக்கு சூனியம் வைக்க வந்தாரா இல்லை உண்மையாலுமே கட்சியை வளர்ச்சி பண்ற வந்தாரான்னு தெரியல. ஆனால் அவரும் அவர் வருகையும் கூட இன்னைக்கு அண்ணன் திருமாவளவனும் ஒரு ஐயா ராமதாசும் ஒன்று சேர்ந்துட்டால் இங்கே இங்கே கருணாநிதி ஜெயலலிதா எது அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. திருமாவளவனுக்கு ஒரு துணை முதல்வர் கொடுக்கறதுக்கு என்ன தகுதி இல்லாமல் இருக்கு, அண்ணனுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் ஐயா துரைமுருகன் கொடுக்குறேன்னு சொன்ன செய்தியும் இது உட்கட்சிகளையே மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரத்தையே திமுக ஆடிச்சு. துரைமுருகன் ஐயாவுக்கும் உதயநிதிக்கும் ஏற்பட்ட பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் உட்கட்சிக்குள்ளே சமாளிக்க முடியாம ஐயா வெளிநாடெல்லாம் போயிட்டு எல்லாம் வந்தார். அப்போனா தீர்வு கிடைக்கும் மனத்தில் அதுக்கப்புறம் வெளிநாட்டுலேருந்து வந்ததுமே இங்கே ஒரு பிரச்சனை மாதிரி புதுசு, அது என்னன்னா விசிகா. ஸோ இது மகள் இது போக நடிகர் விஜய் அவர் அவர் களத்துக்கு வர்றது இந்த களத்தில் ஒரு புதிய ஒரு பரிணாமத்தை இந்த களத்தை மாற்றும். இன்னைக்கு விசிகாவுக்குள்ள வந்திருக்கிறதுக்கு இன்னொரு விசிகாவுக்குள்ள ஒரு புயல் ஏற்பட்டிருக்கு. அந்த புயல் என்பது ஆதவ் அர்ஜுன் அர்ஜுனா அவர் தான் வந்து அந்த கட்சிக்குள்ள அந்த அவ்வளோ நான் அர்ஜுனுக்கு மேலே இருக்கிற நம்பிக்கை அண்ணன் திருமாவளவனுக்கு மூத்த பொறுப்பாளர்களுக்கு மேலே இருக்குதா, வன்னியரசு மேலேயோ மற்ற இன்னும் மற்ற தலைவர்கள் மீது இருக்குதாங்கிறத ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. தமிழக அரசியலை அந்த செந்தமிழன் சீமான் வருகைக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏடிஎம்கே பிஜேபி அண்ணன் சொல்லும்போது என்ன சொல்லுவார், எங்கள் ஐயா எங்கள் ஐயா எடப்பாடி வந்து கண்டிப்பாக அவர் உண்மையால மானத்தமிழ கண்டிப்பாக சேர மாட்டார், ஏடிஎம்கே டிஎம்கோட இது பிஜேபியோட சேர மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியான திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவன் என்றால் அது நம்ம சீமான் அவர்கள் தான். இப்படிப்பட்ட ஒரு அரசியலை இன்று பேசி இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி அண்ணன் கொண்டிருந்த எல்லா அரசியல் தலைவர்களும் இங்கே திமுக அதிமுக தான், அதிமுக திமுக எதிர்ப்பார்கள், திமுக அதிமுக எதிர்ப்பார்கள், இங்கே பிஜேபி காங்கிரஸ், காங்கிரஸ் பிஜேபி இப்படி சண்டைகள் இருக்கும். ஆனால் நான்கு கட்சியும் தன் எதிரியாக தன் எதிர் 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 நிறுத்தி களத்தில் நிற்பது என்பது இது எப்போ இந்த நிலத்துல எந்த அரசியல்வாதியும் செய்யாத ஒரு அரசியல். எந்த ஒரு அதிகாரம் பெறுவதற்கு முன்னாடியே இந்த கூட்டணி என்ற ஒரு பேரத்துக்குள்ளேயோ தன்னுடைய எதிரி யார் அடையாளப்படுத்தி தமிழர்கள் மத்தியில், உலக தமிழர்கள் மத்தியில் எதிரியே இங்கே திமுக அதிமுக திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகள் அப்படிங்கிற ஒரு ஒரே முனையில் நிறுத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு இன்னைக்கு இருபத்தி நாலு வரைக்கும் இந்த தேர்தல் வரைக்குமே ஒரு யாருமே இப்படி இப்படி ஒரு பார்வையும் இப்படி ஒரு கோணத்திலையும் தொடர்ந்து அரசியல் சிறத்தன்மையோடு நின்ற தலைவர் யாரும் இல்லை. ஆனால் சீமான் நிற்கிறார். சரி, இவருக்கும் இங்க திமுகவில் விசிகாவுக்கும் என்ன தொடர்பு, அவங்களுக்கு போகம் ஏற்படுது, அங்கே கட்சிகள் ஏற்படுற பிரச்சனைக்கு என்ன காரணம்னா, நாம் தமிழர் நாம் தமிழ் ஈரோடை வலையொலி பார்வையாளர் மற்றும் பின்தொடர்பாளர் அனைவருக்கும் இன்றைய நாம் பார்க்கக்கூடிய இந்த தலைப்பு என்பது தமிழ்நாட்டில் அரசியல் களம் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை அப்படின்னா எது அப்படின்னா ட்ரெண்டிங் விசிக திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் பூகம்பம் தான். என்ன அப்படி என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி அல்லது செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு விடயத்தை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இப்போ தமிழ்நாட்டுல இப்போ உதயநிதிக்கு வந்து ஒரு சிஎம் ஆக வேண்டிய தகுதி இருக்குதுன்னா எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்கு, எங்க ஐயா துரைமுருகனுக்கு இருக்கு அப்படின்னு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இது வந்து என்னைக்கு நேரத்துல அண்ணன் இது வெளியிட்டு ரொம்ப நாளாச்சு. திராவிட கட்சிக்குள்ள திமுகவுக்குள்ள மிகப்பெரிய ஒரு திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இன்னைக்கு பெரிய ஒரு பூகம்பமா அது மாறி இருக்கு. அதற்கு அதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சீமானுடைய கருத்துக்கு என்ன சம்பந்தம்னா, தமிழ்நாட்டின் அரசியல அண்ணன் செந்தமிழன் சீமானார் வருகைக்கு முன் வருகைக்கு பின் அப்படிதான் இந்த களத்தை நீங்க பார்க்க முடியும். எப்படி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு பிறகு தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு தமிழ் உணர்வாளர்களுக்கு ஒரு அனாதையாக்கப்பட்ட, தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கு அனாதையாக்கப்பட்ட காலம் அது. உலகம் முழுவதும் புலமைந்து வாழக்கூடிய தமிழர்களும் சரி, இந்திய அளவில் வாழக்கூடிய புலமைந்து வாழக்கூடிய தமிழர்களும் சரி, ஈழத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்களையும் கொன்று வைக்கப்பட்ட பிறகு அந்த நிலத்தில் வாழக்கூடிய இன்றைய தமிழர்களுக்கு சூழலும் சரி, தமிழகத்தின் சூழலும் சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு ஒன்றரை லட்சம் மக்களை கொன்று குவித்து விட்ட பிறகு தமிழருக்கு கேட்க நாதியற்ற இந்த சமூகமாக இருந்த நிலையில் தமிழனுக்கு ஒரு அறம் கொண்ட ஒரு அரசியலை செய்வதற்கு ஒருத்தர் தேவைப்பட்டது காலம் பிரசுரித்த ஒரு கொடையாகத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை இந்த தமிழ்நாட்டின் காலத்தில் நாம் பார்க்கிறோம். இதற்கு இதற்கு சாட்சி என்பது சூசை ஐயா சொன்னதுதான். என்ன சொன்னாங்க, அண்ணன் சீமான் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு குரல் பதிவு நம்மளுடைய தொடக்க காணொலியில நம்ம அந்த குரல் பதிவு வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவனை அடையாளப்படுத்தி கொடுத்தவர் நம் தலைவர் அவர் செந்தமிழன் சீமான். அதுக்கு முன்னாடி குளத்தூர் அண்ணனாவோ அல்லது நம்ம வைகோ ஐயாவோ நம்ம ராமதாஸ் ஐயாவோ இங்க திருமாவளவன் ஐயாவோ இவங்க பழனிமாறன் எல்லாருமே தலைவரை சந்திச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருமே எல்லாமே பண்ணியிருப்பாங்க, எல்லா உதவிகளும் செஞ்சிருப்பாங்க, அதில் மறுக்கல. ஆனால் ஏன் கடைசி நிமிடத்தில் சீமானை சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படிங்கிறத இங்க பார்க்க வேண்டிய முழு செய்தி. ஏன் சொல்றாரு அப்படின்னா, மொத்தத்துல அவர் சென்ற காலம், தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைவரை சந்திச்ச காலம் என்பது ஒரு நெருக்கடியான போர்க்கட்ட சூழல். இது எல்லா தலைவரும் போக அல்லது பயப்பட்ட அல்லது போக முடியாத ஒரு சூழலில் இருக்கும் தமிழ்நாட்டினுடைய நெருக்கடி, தமிழ்நாட்டின் அரசியல், பல விடுதலை போர் ஆரா விடுதலை போர் ஆதரவாளர்கள் மீது தமிழக அரசு கொண்டு வர பல சட்டங்கள், இது எல்லாமே ஒரு காரணங்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் போறார். அதுதான் தலைவரை இறுதியாக அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை காரணம். ஏன்னா எல்லா தலைவரும் வராத இடத்துல அண்ணன் வந்திருக்காரு அப்படிங்கிறது தான். சரி, இப்போ அப்படிப்பட்ட அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ் உணர்வாளர்களாக நாம் இருந்தோம். தமிழ் மொழி உணர்வாளர்களாக இருந்த நாம் இன உணர்வாளர்களாக மாற்றப்பட்ட காலம் என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான். அப்போ இங்க வந்து நம் இனம் கொன்று குவிக்கப்படும் போது அந்த உணர்ச்சி நமக்கு எழுது. அது அந்த காலகட்டத்தில் அதை எழுப்ப உண்மையாலே இன்ன வரைக்கும் விடுதலை போராட்டத்தை, தமிழீழ விடுதலை போராட்டத்தை நீர்த்து போகாமல் அடுத்த நிலையை நோக்கி, அறிவாயுத களத்தை நோக்கி இன்னைக்கு ஈழத் தமிழர்களும் சரி, தமிழ்நாட்டில் தமிழ் உலகத் தமிழர்களும் சரி, ஒரு நம்பிக்கை கொண்டு ஒரு அரசியலாக மாறி இருப்பது தமிழ் தேசிய களம்தான். தமிழ் தேசிய தத்துவமே இன்று நம்மளை உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்களை நாம் ஒன்றுபடுத்தி இருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை பிறகுதான். அப்போ அந்த இன உணர்வு கொண்ட பிறகு நாம் தமிழக அரசியலில் அண்ணன் செய்து வரக்கூடிய வேலைகள் சாதாரணம் அல்ல. இங்கு எல்லா தலைவர்களும் கடந்து வந்த பாதையை அண்ணன் கவனித்து அவங்களோட அரசியலை புரிந்து கொண்டு அவர்கள் செய்ய தவறியதை தான் சரியாக செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் தமிழ் தேசியத்திற்கு தலைவர் பிரபாகரன் பிறகு அறிவாயுதமேந்தி போராடிய ஒரு தலைவனாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்ன வரைக்கும் எந்த சமரசமின்றி நிற்கிறார் களத்தில். அண்ணன் வந்து இள இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்றது, இதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பாங்க அண்ணனை பத்தி. இல்லை நீங்க சந்தர்ப்பவாதத்தை நீங்க எடுக்கலையா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை முதல் முதல் தேர்தல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்ட பிறகு, பரிமாணம் அடைந்த பிறகு தமிழக அரசியல் ரெண்டாயிரத்தி பதினாறுல அனைத்து தொகுதிகளிலும் இருநூத்தி முப்பத்தி நாலுலும் அண்ணன் தனித்து போட்டியிடுறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா தேர்தல், நான்கு இரண்டு பெருந்தேர்தல், அதில் இந்த நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு சட்டமன்ற தேர்தல், இந்த ரெண்டு பெரிய தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சி சமரசமின்றி கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் மேல சமரசமின்றி களத்தில் நிற்குது. இதுல கூட்டணி இல்லாமல் நிற்கிறாங்க, எந்த கட்சியோட கூட்டணி இன்றி இந்த களத்தில் நிற்குது. இதுல வந்து வாக்கு காசு தரதுல இந்த எல்லா விடயங்களும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஆனால் அண்ணன் கொண்டிருந்த எல்லா அரசியல் தலைவர்களும் இங்க திமுக அதிமுக தான், அதிமுக திமுக எதிர்ப்பார்கள், திமுக அதிமுக எதிர்ப்பார்கள், இங்க பிஜேபி காங்கிரஸ், காங்கிரஸ் பிஜேபி, இப்படி சண்டைகள் இருக்கும். ஆனா நான்கு கட்சியும் தன் எதிரியாக தன் எதிர் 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 நிறுத்தி களத்தில் நிற்பது என்பது இது எப்போ இந்த நிலத்துல எந்த அரசியல்வாதியும் செய்யாத ஒரு அரசியல். இந்திய நில நிலத்திலேயே நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா மாநிலங்களும் சுய கட்சிகள் இருக்கு, எல்லா மாநிலத்திலையும். ஆனால் காங்கிரஸையோ பிஜேபியோ ஆதரிக்க வேண்டிய ஒரு ஒரு தேவை, தேசிய கட்சியை ஆதரிக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட்ட கட்சிகளாக தான் இதுவரைக்கும் ஆஹ் அதிகாரத்தை சுவைத்த கட்சிகள் இருந்திருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு அதிகாரம் பெறுவதற்கு முன்னாடியே இந்த கூட்டணி என்ற ஒரு பேரத்துக்குள்ளேயோ தன்னுடைய எதிரி யார் அடையாளப்படுத்தி தமிழர்கள் மத்தியில், உலக தமிழர்கள் மத்தியில் எதிரியே இங்கே திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் அப்படிங்கிற ஒரு ஒரே முனையில் நிறுத்தி எதிர் சண்டை செய்வது என்பது இது தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லாத திராணி, திமிரு, நெஞ்சுரம் என்றெல்லாம் நாம் சொல்லலாம். இதுதான் அண்ணன் சீமான் கொண்டிருக்குது. அப்போ அப்படிப்பட்ட தலைவன் இங்க கொண்டு வந்து தமிழகத்தில் பேசக்கூடிய அரசியல் என்பது எப்படி இருக்குது அப்படின்னா, இவர் எப்படி சீமானால் இந்த அரசியல் செய்ய முடிகிறது? எப்படி சீமான் பின்னாடி இவ்வளவு ஒரு பொருளாதார பலமின்றி சீமான் மீது எந்த ஊடகம் வெளிச்சம் அவருக்கு காட்டாம எதிர்மறை சிந்தனைகளை, எதிர்மறை கருத்துக்களை, எதிர்மறை சீமான் கட்சியை பற்றியான உட்கட்சி சிக்கல்களையும் தனிநபர் தாக்குதல் என்ற அடிப்படையில் பல கோணங்களில் எல்லா ஊடகங்களும் வெளிச்சம் போட்டு காட்டும். ஆனால் ஆரோக்கியமான அர அரசியல் அறிவியல் பூர்வமான அரசியலை இந்த கட்சியை பற்றியான எந்த ஒரு கருத்தையும் ஊடகங்கள் பெரிதாக காட்டாது. இன்னைக்கு விஜய்க்கு காட்டுற அந்த புகழ், அந்த வெளிச்சம் எம்ஜிஆர் கருணாநிதிக்கு காட்டின வெளிச்சத்தை விட இன்னைக்கு அதிகமா ஊடகம் காட்டுது. ஏன்னா கருணாநிதி ஆரம்பத்தில் வரும்போது, தலைவர் கருணாநிதி அவர்கள் வந்தபோது அப்படி காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு விஜய்க்கு காட்டுறாங்க அப்படின்னா அவர் ஒரு ஒரு ஆல்ரெடி புகழ் வெளிச்சத்தில் இருந்தவர். அது இன்னும் வருவார் வருவார்னு சொல்லி நம்ம ரஜினிக்கு இதே இதே போலதான் காட்டுறாங்க. இப்போ அப்படி இருந்தும் இங்க தலைவர் சாமானிய மகனாக ஒரு ஒரு திரை களத்துக்குள்ளிருந்து வந்தாலும் அவர் ஒரு சாமானிய ஒரு கலைஞராகத்தான் அங்கிருந்து வருகிறார். அப்படிப்பட்ட தலைவன் இங்க கொண்டு வந்த கோட்பாடை விதைத்து, ஒரு தமிழ்தேசிய கோட்பாடை விதைத்து இன்னைக்கு இவ்வளவு பல லட்சக்கணக்கான தங்கைகளையும் தம்பிகளையும் கொண்டிருக்கிற இந்த கட்சி, இந்த கொண்டு இந்த அரசியல் மாற்றம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த அரசியல் மாற்றம் என்பது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு இன்னைக்கு இருபத்தி நாலு வரைக்கும் இந்த தேர்தல் வரைக்குமே ஒரு யாருமே இப்படி இப்படி ஒரு பார்வையும் இப்படி ஒரு கோணத்திலையும் தொடர்ந்து அரசியல் சிறத்தன்மையோடு நின்ற தலைவர் யாரும் இல்லை. ஆனால் சீமான் நிற்கிறார். சரி, இவருக்கும் இங்க திமுகவில் விசிகாவுக்கும் என்ன தொடர்பு? அவங்களுக்கு போகம் ஏற்படுது, அங்க கட்சிகள் ஏற்படுற பிரச்சனைக்கு என்ன காரணம்னா அண்ணன் தான் கொழுதி போடுறாரு. சொல்லப்போனா அண்ணன் சொல்றது வந்து தார்மீகமான உரிமை. திருமாவளவனுக்கு ஒரு துணை முதல்வர் கொடுக்கறதுக்கு என்ன தகுதி இல்லாமல் இருக்கு, அண்ணனை கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் ஐயா துரைமுருகன் கொடுக்குறேன்னு சொன்ன செய்தியும் இது உட்கட்சிகளையே மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரத்தையே திமுக ஆடிச்சு. துரைமுருகன் ஐயாவுக்கும் உதயநிதிக்கும் ஏற்பட்ட பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் உட்கட்சிக்குள்ள சமாளிக்க முடியாம ஐயா வெளிநாடெல்லாம் போயிட்டு எல்லாம் வந்தார். அப்போனா தீர்வு கிடைக்கும் மனத்தில் அதுக்கப்புறம் வெளிநாட்டுல இருந்து வந்ததுமே இங்க ஒரு பிரச்சனை மாதிரி புதுசு, அது என்னன்னா விசிகா. ஸோ இது மாதிரி இது போக காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கட்சி கார்த்திக் அவரு அவரு போகமுங்க. இது எல்லாமே உட்கட்சிக்குள்ள இவ்வளவு இவ்வளவு நெருக்கடிகளே ஏன் திமுக தள்ளப்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு வகையில அண்ணன் சொன்ன அந்த கருத்துக்கு பிறகு இங்க தமிழ்நாட்டிலே இப்போ புதிதாக களத்துக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய விஜய், நடிகர் விஜய் அவர் அவர் களத்துக்கு வர்றது இந்த களத்தில் ஒரு புதிய ஒரு பரிணாமத்தை இந்த களத்தை மாற்றும், ஐந்து முனை போட்டிகளாக மாறும், ஐந்து முனை தேர்தலாக இது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பேசினாலும் இங்க இங்க விசிகாவும் காங்கிரசும் திமுகவும் கூட்டணியை பிரிக்க போகிறதா என்றால் அது உறுதியாக அது பிரிக்க போற சூழலுக்கு தள்ள தள்ளப்படுவதற்கு கூட காரணம் என்னவென்றால், இங்க தமிழகத்தில் ஒரு சிறத்தன்மையோடு நிற்கக்கூடிய அண்ணன் செந்தமிழ் சீமான் அரசியலை எதிர்கொள்ள முடியாதவர்கள் இங்க அவங்க தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். எது சரியான்னு தெரியல. சீமான் செய்யறது சரியா, அவரோட நிற்கலாமா, அல்லது அவர் போல நாமளும் தனித்து நிற்கலாமா, நின்னா நம்மளால வந்துட முடியுமா, இதெல்லாம் அண்ணன் சொல்லியிருக்காங்க. அண்ணன் திருமாவளவனும் ஒரு ஐயா ராமதாசும் ஒன்று சேர்ந்துட்டால் இங்கே இங்கே கருணாநிதி ஜெயலலிதா எது அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு அரசியலை இன்னைக்கு பெரிய மாற்றத்தை நோக்கி இன்னைக்கு திமுகக்குள்ள எப்படி இன்னைக்கு பிஜேபிக்குள்ள பிஜேபி வந்து ஏடிஎம்கேக்குள்ள ஒரு பிளவு உருவாக்கி ஒரு அரசியல் செய்ததோ அதுபோல இன்னைக்கு திமுகவையை அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் ஒரு ஒரு சரியான ஒரு கருத்துக்களை எடுத்து வைத்து இன்னைக்கு கட்சிகளை ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரத்தை, ஒரு கெமிஸ்ட்ரி கூட்டணி சொல்லுவாங்க திமுக கூட்டணியை, வெற்றி கூட்டணி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வெற்றி கூட்டணியை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்வலைக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றால் அது தமிழ் தேசிய கருத்தினுடைய வளர்ச்சி தான் காரணம். இதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு விசிகாவுக்குள்ள வந்திருக்கிறதுக்கு இன்னொரு விசிகாவுக்குள்ள ஒரு புயல் ஏற்பட்டிருக்குது. அந்த புயல் என்பது ஆதவ் அர்ஜுன் அர்ஜுனா அவர் தான் வந்து அந்த கட்சிக்குள்ள புதிய மாற்றத்தை என்ன செய்ய போகிற பேரில் இங்க வந்து இவருக்கு தலைவர் விசிகா தலைவருடைய திருமாவளவனுக்கு சூனியம் வைக்க வந்தாரா இல்லை உண்மையாலுமே கட்சியை வளர்ச்சி பண்ற வந்தாரான்னு தெரியல. ஆனால் அவரும் அவர் வருகையும் கூட இன்னைக்கு இந்த திமுகவுக்கு ஒரு வகையான ஒரு சிக்கல் உருவாக்கக்கூடியதாகவும், திருமாவளவன் துணிஞ்சு தைரியமா நம்பிக்கையுடன் நம்ம அர்ஜுன் நம்ம கையில் இருக்கிறான், நம்ம கூட இருக்கிறான், அது போதும் நம்ம நம்ம ஒரு ஒரு நிலையை அடைஞ்சிட முடியுங்கிற ஏதோ ஒரு ஆர்வத்தில் இங்கே மற்ற மூத்த பொறுப்பாளர்கள்ட்ட எந்த அளவுக்கு அது அவ்வளோ நான் அர்ஜுனுக்கு மேலே இருக்கிற நம்பிக்கை அண்ணன் திருமாவளவனுக்கு மூத்த பொறுப்பாளர்களுக்கு மேலே இருக்குதா, வன்னியரசு மேலேயோ மற்ற இன்னும் மற்ற தலைவர்கள் மீது இருக்குதாங்கிறத ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ அர்ஜுன் வந்து எதுக்காக வந்திருக்காருன்னு நமக்கு தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வந்தால் மட்டுமே இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எப்படியோ ஒன்று தமிழக அரசியலை அந்த செந்தமிழன் சீமான் வருகைக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த களத்தை இன்னைக்கு இன்னைக்கு பிஜேபி அண்ணன் சொல்லும்போது என்ன சொல்லுவாரு, எங்க ஐயா எங்க ஐயா எடப்பாடி வந்து கண்டிப்பா அவரு உண்மையால மானத்தமிழ கண்டிப்பா சேர மாட்டாரு, ஏடிஎம்கே டிஎம்கோட இது பிஜேபியோட சேர மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாமே வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய உண்மையாலுமே இங்க உண்மையாலும் அறிவாயுதம் ஏந்தி களத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கிற சரியான திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவன் என்றால் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். இப்படிப்பட்ட ஒரு அரசியலை இன்று பேசி இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி தமிழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த களத்தை உண்மையாலும் பிரித்து போட்டு செஞ்சு கொண்டிருக்கிறார் அப்படின்னா செந்தமிழ் சீமான் அவர்கள் தான். நன்றி, அனைவருக்கும் நன்றி.
சீமான் சாரை சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.